Raja Raja chozhan திரைப்படத்துல ராஜராஜ சோழனாவே சிவாஜி ஐயா வாழ்ந்திருப்பார். ராஜராஜ சோழ வரலாறுகள் நமக்கு படிச்சிருப்போம், படித்தவங்களுக்கு அது தெரியும். அவர் ஒரு மன்னர், மிகப்பெரிய சோழ நாட்டை உலகம் முழுவதும் பரப்பியவர். இலங்கை முதல் சிங்கப்பூர், கனடா, பர்மா, ஏன் ஆப் ஆப்பிரிக்கா வரைக்கும் நிலப்பரப்புகளை பரப்பி வாழ்ந்தவர். இந்தியா முழுமைக்கும் சோழர் பேரரசு இருந்ததாகவும் வரலாறுகள் கூறுகின்றன. அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் வீரனாக வாழ்ந்தார். இராணுவ கட்டி கட்டமைப்பை கரெக்டாக வச்சிருந்தார். விவசாயத்தை கரெக்டாக ஊக்கப்படுத்தினார். ஸோ நிர்வாகம் அருமையாக இருந்தது. அணையை கட்டினாரு. இப்படி பல வரலாறுகள் நம்ம படித்திருக்கோமே தவிர தஞ்சை பெரிய கோயில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் என்ன மாதிரி அவருடைய உருவம் இருக்கும், அவர் நடை எப்படி இருக்கும், பேச்சுக்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கற்பனையில எட்டி பார்த்தோம்னா சிவாஜி ஐயா தான் ஞாபகத்துக்கு வருவார். சிவாஜி இப்போ கூட வந்தது, இப்போ கூட பொன்னியின் செல்வன் படம் வந்தது. அதுல கூட அந்த படமாக தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோமே தவிர ராஜராஜ சோழனா மைண்டுக்குள்ள யாருமே வரலையே. அதில் நடிச்ச அந்த கதாபாத்திரமா நடிச்சவங்களும் மனசுக்குள்ளேயே வரலையே. ஆனா ராஜராஜ சோழன் படத்துல சிவாஜி ஐயா நடிச்ச நடிப்பு இன்னைக்கு ராஜராஜ சோழன் அந்த சிவாஜி ஐயா தான் யாவும் வரும். அந்த அளவுக்கு அந்த படத்துல வாழ்ந்திருப்பார். அவருடைய அக்காவா நடிச்சவங்க தான் குந்தவை. அந்த கதாபாத்திரத்தில் நடிச்சவங்க எஸ் லட்சுமின்ற ஒரு நடிகை அந்த படத்துல. அவங்க சிவாஜி ஐயா பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க எளியில பேசும்போதே என்ன சொன்னா, யார் தெரியுமா, நான் சாதாரண ஆளா, ராஜராஜ சோழனுடைய அக்கா, என் தம்பி யார் தெரியுமா, உலக நாடு முழுவதும் பேரரசை உருவாக்கிவேன், மா மன்னன் என் தம்பி ராஜராஜ சோழன், அவனோட தங்க நானு அப்படின்னு நிறைய இடங்கள்ல பேசுவாங்களாம் அந்த பட வெற்றிக்கு பிறகு. ஏனென்றால் அந்த அளவுக்கு கதாபாத்திரத்தில் அந்நிய அப்படி நெருக்கப்பட்டு போகிறது. உயிர் நாடிங்கிறது ஏன் படங்கள் இப்பெல்லாம் நிறைய ஓடுறதில்ல, படம் ஏன் வெற்றி பெற மாட்டேக்கு? ஒரு கதை சொல்றோம், ஒரு கதாபாத்திரத்துல சொல்றோம், நடிக்கிற நடிகர்கள் அந்த கதாபாத்திரமே வாழ்ந்து உணர்வுபூர்வமா நடிச்சோம்னா அந்த கதைக்கு ஜீவன் வந்து அந்த படம் வெற்றி ஆகும். சம்பளத்துக்கு நடி நடிக்கிற மாதிரியோ இல்லை வேற மாதிரி ஏதோ போறோம் நடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தா அந்த உயிர் ஜீவன் அங்க வராது. அதனால்தான் இப்ப நிறைய படங்கள் வெற்றி பெறாம போறதுக்கு காரணம் அதுவும் ஒரு காரணம். அந்த ஜீவனை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. ஆனா அப்பெல்லாம் அப்படி கிடையாது. காசு பணம் என்பது ரெண்டாவது. ஒரு கதாபாத்திரம், ஒரு ராஜராஜ சோழன், யாரு ராஜராஜ சோழன், மிகப்பெரிய மன்னனா நடிக்கணும்னா அப்போ நம்ம எப்படி நடிக்கணும் அப்படிங்கிறது அப்படி ராஜராஜ சோழன் மனசுல ஏத்தி அப்படி நிற்கும் போதுதான் அம்மாளா என்னடா அப்படின்னு வரும். அதை சிவாஜி ஐயா செஞ்சாரு. அதனால ராஜராஜ சோழன் தான் சிவாஜி ஐயாங்கிறது நமக்கு ஞாபகத்துல வருது. ராஜராஜ சோழன் மிகப்பெரிய மாவீரன், அவருடைய அக்காவை நடிக்கும். அப்ப நம்ம எப்படி கட்ஸா இருக்கணும், யாரு ராஜராஜ சோழனோட அக்கா அப்படிங்கிற அந்த திமிரும் அந்த கெத்து வேணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு மனசை நிறுத்திட்டு அந்த படத்துல அவங்க தங்கையா நடிச்சிருப்பாங்க. இதே தான் வெளியிலையும் இப்படி நடிச்சது எனக்கு மிகப்பெரிய பெருமைன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு அவங்க பேசியிருக்காங்க. இப்படி இதுல இவங்க வரலாறுகளை படித்து இவங்க அளித்த அந்த பேட்டிகள் இதெல்லாம் நான் படிக்கிற போது அதாவது நடிப்பு சினிமா அப்படிங்கிறத தாண்டி ஒரு வரலாற்று பதிவு, ஒரு வாழ்ந்து வாழ்ந்ததற்காங்க. அந்த ஷூட்டிங் முடிக்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட காலங்கள் இருக்கு இல்லையா, அண்ணன்னா அண்ணனாவே வாழ்ந்திருக்காங்க, தங்கச்சினா தங்கச்சியாவே வாழ்ந்திருக்காங்க, மன்னன்னா மன்னனாவே வாழ்ந்து நீண்ட காலமாக மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு அந்த பிடிப்பு அந்த கேரக்டரா உள்ள வாழ்ந்ததுனால அதை இருந்து விடுபட முடியாம அந்த உறவு சொல்லி அழைச்சிட்டு அப்படியே அதே கதாபாத்திரத்துல வாழ்ந்த நடிகர்கள்லாம் நிறைய இருக்காங்க. இப்போ இவங்களை பத்திலாம் படிக்கும்போது இன்னமும் அவங்களுக்கு அந்த கதாபாத்திரத்திலிருந்து வெளியில வர முடியல அப்படிங்கிறதா நமக்கு தோணுது. அப்படி சிவாஜி ஐயா கூட ராஜராஜ சோழன் திரைப்படத்துல அவங்க அக்கா குந்தவியா நடித்த எஸ் லட்சுமி அவர்கள் அவர் நடிச்சது பெருமை, அந்த ராஜராஜ சோழனுடைய தங்கச்சியா நடிச்சது பெருமைன்னு சொல்லி அவர் பத்தி வெளியில பேசும்போது கூட அந்த திமிரோட தான் நான் பேசுவேன் அப்படிங்கிறத பத்தி அவங்க பேசியிருக்காங்க. மீண்டும் ஒரு தகவலோட சந்திப்போம். நன்றி.